350 முறை சுற்றிருக்கீங்க. உண்மையிலே கின்னஸ் ரெக்கார்டு தான். 78 வயது முதியவர், 77 வயது முதியவர் கிருஷ்ண ராமசாமி ஐயா அவர்கள் 1350 முறை சுழற்சி முறையில் விஜிபி செல்வா நகர் பார்க்கில் சுற்றியது மிகவும் சாதித்துள்ளார்.
77.
இது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. இது யாரும் நம்மளால் சாதிக்க முடியாது. நம்மளே சொல்கிறேன், ஒரு 10 சுற்று சுற்றினாலுமே ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு தடுமாறுவோம் நம்ம. ஆனால் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க இதில் உடம்புல வந்து இப்படி சுற்றினா கூட எனக்கு ஒன்றும் ஆகாதுன்றதுக்கு முக்கியமான காரணம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால
தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை.
இந்த தீபாவளி அன்னைக்கு ஜனங்களுக்கு, மக்களுக்கு இது ஒரு செய்தியாக போகட்டும், நல்ல செய்தியாக போகட்டும். எவ்வளோ வாழ்த்துக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி, உடம்பை பாதுகாக்கக்கூடிய செய்தி, மருத்துவமே இல்லாமல் நோயே இல்லாமல் வாழக்கூடிய என்ன பண்ணால் நம்மளுக்கு அது மாதிரி இருக்க முடியுன்ற செய்தி இந்த மூலியமாக எல்லாருக்கும் பரவி இருக்கும். இது வந்து ஒரு சாதனை இல்லை, சாதனைக்காக நான் இதை பண்ணவே இல்லை.
பண்ணவில்லை. ஓகே,
மக்களோட அவேர்னஸ் கோசரம், ஜனங்களுக்கு அவேர்னஸ் கோசரம். வியாதி இல்லாமல் வாழலாம், மருத்துவமே இல்லாமல் வாழலாம். மருத்துவத்துக்கு போனாக்கா 1000த்தில் ஆரம்பிக்கும், அப்புறம் 5000, 10,000, 50,000, லட்சம், அப்புறம் குடும்பம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல். என்னங்க இது வாழ்க்கை? இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ வேண்டாமே. சம்பாதிக்கிற காசெல்லாம் இன்சூரன்ஸுக்கும் ஃபார்மசிக்கும் ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் இன்னும் மற்ற ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் கொடுத்துருக்கோம். என்ன நம்ம என்ன கடனாக பட்டிருக்கோம்? நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்க ஏதாவது சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ ஏதாவது ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து உதவுவாங்களா? அப்படி உதவக்கூடாத ஒரு நிலைமையில வாழ்ந்துன்னு இருக்கோம்னாக்க அப்போ நம்ம ஏன் காசை வீணாக்குறோம்?
யாரும் உதவ மாட்டாங்க.
எதுக்கு வீணாக்கணும்?
கரெக்ட்,
தேவையே இல்லை.
தேவையில்லை.
நல்லபடியாக வாழ்ந்துட்டு போகலாம். பிரபஞ்சத்தை நம்புங்க, இது எல்லாமே இருக்குது. வேண்டியதை கொடுக்கும், எல்லாருக்கும் கொடுக்கும். இதுக்கு ஜாதி மதம் வித்தியாசமே கிடையவே கிடையாது, எல்லாருக்கும் கிடைக்கும். எப்படி ஆற்றுல போகிற தண்ணியை அந்த தண்ணியை என்னைக்காவது சொல்லியிருக்கா இவங்க தான் சாப்பிட்லாம், இவங்க சாப்பிடக்கூடாதுன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கா? காற்று என்னைக்காவது இவங்க தான் காற்று இழுத்துக்கலாம், இவங்க தான் மூச்சு விடலாம், மற்றவங்களாம் மூச்சு விடக்கூடாதுன்னு என்னைக்காவது காற்று சொல்லியிருக்கா?
பின்னால் போயில
சூரியன் என்னைக்காவது சொல்லியிருக்கா எனக்கு கீழே யாரும் நிற்கக்கூடாது அப்படின்னு?
என்கிட்ட சொல்லுங்கள்.
இல்லையே. நிலம் என்னைக்காவது சொல்லியிருக்கா இங்கே பூமியில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா? இல்லையே. அதை நம்பினா போதும்.
உண்மையுமே சூப்பர் சார். அவ்வளோ ரவுண்டு வந்து யாருனாலையும் அடிக்க முடியாது.
ரைட், நன்றி நன்றி.
வணக்கம்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மங்களம் பொங்கட்டும், எல்லாரோட வீட்லேயும் மங்களம் பொங்கட்டும், தீபம் ஒளிக்கட்டும்.